எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா?
ஆ
சாமியே என்ன சொல்றோம்?
ம் சரணம் ஐயப்பா.
ஐ சரணம் ஐயப்பாங்கிறோம்.
ஓ
குறியே குறியாது குறித்தையே தனிவேல் ஐ குறிக்கும் நார் அருணகிரியார்.
ம்
புரியுதா? முன்னை இட்டதி முப்புறத்திலே, பின்னை இட்டதி பின்னலை தென்னிலங்கையிலே, அன்னை இட்டதி அடி வைத்திலே, யானும் இட்டதி மூழ்க.
சரி. ஓ
ஐயனா கடவுள்னு அர்த்தம்.
ஓ அதனால சொன்னீங்களா?
ஐயனா அதனாலதான் எல்லாரும் கடவுள். ஐயான்னு ஏன் கூப்பிடுறோம்?
ஓ ஏன்?
இன்னைக்கு காவல்துறையில பார்த்தோம்னா ஐயா காவல்துறை ஐயா கூப்பிடுறோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஐயான்னா கடவுள்.
ஆ சரி சரி.
ஐயாங்கிறது உயர்ந்த வார்த்தை.
ஓ ஓ மரியாதைக்குரிய வார்த்தை.
வார்த்தை ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்குல்ல, அது ஒரு எழுத்து இல்லை, அதுக்குள்ள மூணு எழுத்து இருக்கு.
சரி சரி சரி. ஆமா. ஆ ஓ
அகர இகர யகர சம்மேளனம் ஐ. தொடங்கும் போது ஆனா, இடையில ஈனா, கடைசியா யானா.
சரி. ஆ சரி. ஆ
ஐயனாவை சரியா பார்த்தீங்கன்னா தெரியும். யானா மட்டும் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆமா ஆமா.
புரியுதா? அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு.
சரி சரி.
அதனால ஐயன்னா கடவுள்.
ஓ ஆஹா
ஐயோட அப்பா சேர்த்தா ஐயப்பா, ஐயோட ஆறு பகுதி பெற்றால் ஐயனார்.
சரி.
அதனாலதான் ஐயா அப்படின்னு.
ஓ அப்படியா?
ம் நீங்க சார்னு கூப்பிடுறீங்களே, சார்னு, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
சரி சரி. இவ்வளவு அறிவா பேசுறீங்க, நீங்க யாரு? ஆ என்ன அர்த்தம்?
சார்னா என்ன அர்த்தம்?
ஏன் இந்த பக்கம் எதுக்கு மாறிய?
வா இங்க வா, என்னமோ அது ஒரு மாதிரியா இருக்கு. ம் ம் வாஸ்து சரியில்லை இது.
ஒரு மாதிரியா இருக்கா? ஆ
இல்ல ஐயான்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
சார்னா என்ன அர்த்தம்?
சார்னா என்ன அர்த்தம்?
ஆ வெள்ளைக்காரன் வந்து கொடுத்துட்டு போனேன் அந்த வார்த்தையை, அதை என்ன முடிச்சுக்கிட்டே தொங்குறீங்களே, சார்னா என்ன அர்த்தம்?
ஆ ஆ இப்ப நீங்க எப்படி சொல்லுவீங்க?
நான் சொல்லலாம் ஐயான்னு சொல்லு.
ஆ சாருன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்ல மாட்டேன்.
ஏன் என்ன சொன்னா என்னன்னு கேட்குறீங்க?
சார்னா அடிமைன்னு அர்த்தம்.
ஓ
சார் நான் உங்களுக்கு அடிமைன்னு அர்த்தம். சர் என்ற வார்த்தை மருவி சார்னு வந்து கேட்டு பாரு யார்ட்ட வேணாம் சொல்லலாமா?
ஆ ஆ சொல்லப்படாது.
நம்ம எப்பவோ போயிட்டாங்க அவங்க, அவங்க சொன்ன வார்த்தையை மட்டும் விடாம புடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கா இல்லையா? ஆமா, உங்க பேரு?
இல்ல என் பேரை கேட்கறது முதல்ல இருக்கட்டும்.
ஆ
நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க, அந்த விஷயத்தை சொல்லுங்க. என்ன கேட்கறீங்க? வந்தவனே யாரு ஓருன்னு
யாருன்னு தானடா கேட்டேன்.
எதுக்கு கேட்கறீங்க?
கேட்டா பதில் சொல்லணும்,
பதில் அப்படி ஒண்ணு சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லையா?
அம்மா ஏன் சொல்லணும்னு கேட்கிறேன்.
ஏன் சொல்லணுமா? ஏ நல்ல குடும்பத்து பிள்ளை தானே நீ, யாருப்பான்னு கேட்டா விளக்கத்தை சொல்றதானே, அதானே பண்பாடு.
அம்மா அப்படி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஐயா பண்பாடுன்னா உங்களுக்கு எனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இப்ப என்னுடைய நாட்டு மக்கள் இங்க நம்மன்பட்டியில யாராவது கேட்டா நான் பதில் சொல்லுவேன்.
இல்ல
உங்களுக்கு எனக்கு ஏதாவது ஒற்றுமை இருக்கா? நீங்க யாரு, எந்த ஊரு, என்னன்னு தெரியாம சொல்ல முடியாது.
நான் கேட்டா சொல்ல முடியாது. அப்ப நீ கேட்டு நான் ஏன் சொல்லணும்?
எது நான் கேட்டா நீங்க சொல்லணும். இடம் எங்க இடம், எங்க இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க?
அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. முடிஞ்சா என்னோட பேசி இரியா, நீ நீ முடி முடிஞ்சா என்கிட்ட பேசி வெற்றி கொண்டுட்டு அப்புறம் கேளு.
அவசியம் இல்லை. இங்க பாருங்க, அவசியம் இல்லை எங்க இடத்துக்கு நீங்க போக கூடாது. அப்படிங்க நிசமாவா? இடம் எங்களுடைய இடம்னு நான் சொல்லியிருக்கேன்.
யாருக்கு யாரு இடமா இருந்தாலும் இல்லையா, நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தவருடைய வாய்ச்சொல்.
எங்களுடைய இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. அப்புறம் என்ன பேச்சு மட்டும் வக்கனையா பேசுறது யாருன்னு சொல்றதுக்கு வக்குமா இல்ல.
ஏய் என்னடா வாயில வந்தாலும் வக்குன்னு என்ன அர்த்தம்?
என்ன வக்குன்னா என்னன்னு கேட்பேன்.
வக்குன்னா என்ன அர்த்தம்?
அப்புறம் பேரை கேட்டா பேரை சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்கன்னா அதை சொல்லுங்க.
வக் இல்லையா, வக்கு இல்லைன்னு சொல்றீல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா எல்லாரும் சொல்றாங்க, நானும் சொன்னேன், நீங்க சொன்னீங்கல்ல எல்லாரும் சொல்றேன் சாரு திம்பி, எல்லாரும் இருந்தா நானும் திம்பி.
எல்லாரும் எல்லாரும் நரகத்துனா நீ முடியாடா? ஏன்டா காவாலிப்படம். வக்கு என்பது வசதி இல்லாம, குடிக்க கஞ்சி இல்லாம, உடுத்த துணி இல்லாம, படுக்க இடம் இல்லாம, அப்படி ஒண்ணு இல்லாம இருக்கிற ஆளுகளை தான் வக்கு இல்லாதவங்கன்னு சொல்றோம்.
அப்படித்தான் நீங்க வந்திருக்க, ஒண்ணும் இல்லாம இப்படி வந்திருக்கியா?
என்னை அப்படி சொல்லாத, நான் அப்படி இல்லை.
அப்படித்தான் வந்திருக்கியா?
அடிச்சு பல்ல வளர்ந்து போனா போதும் வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா
ஆள் நாள் தெரியும். இவரை கூட்டிட்டு போங்க, விடாதீங்க.
சரி சரி.
போடா, பட்டுக்கோட்டை பக்கம் போடா.
பட்டுக்கோட்டையா?
சாமி அன்பா கேட்கிறேன், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வருவேன் தம்பி.
மேலூர்ல இருந்து. அம்மா பக்கம் தானா?
உங்க பக்கமா?
ஆமா.
என்ன உங்க பக்கம்?
என்ன மதுரை இருந்து நான் வந்திருக்கேன். அப்படியே வந்தா ஒத்தக்கடை, மேலூர், திருப்பத்தூர் அப்படித்தானே வந்தா?
அங்க யாரா சொன்னாங்க ஒருத்தன் மேலுலகம் தேவலோகத்துல இருந்து வர்றேன்.
ஓ, அதை சுருக்குறீங்களா?
ஆமா.
ஏன் அதை சுருக்குறீங்க?
சுருக்கமா சொல்றது மேலுலகம், மேலூர்ல இருந்து வர்றேன் அப்படின்னு சொல்றேன்.
விளாவரியா பேசுனா காலதாமதம் ஆயிருமே.
அப்படியெல்லாம் இல்ல, பேச வேண்டியது பேசிட்டே ஆகணும்.
சரி சரி சரி.
அதனால மேலுலகத்துல இருந்து வர்றேன். ம், சத்தியலோகத்துல இருந்து.
ஆ, என்ன இதுக்கு வந்து எப்படி?
எது ஏடா பேசுறது பேச என்ன இருக்கு?
அட இல்லைங்க, என்ன விஷயமா அப்படி வந்தீங்க? காட்டுக்குள்ள கவலை கேட்கறேன்.
என்ன வேலையா வந்தீங்கன்னு கேளு.
சரி சரி, என்ன வேலையா வந்து?
அதை விட்டு என்ன இதுக்கு வந்தாய்? சரி, உனக்கு மோ மரியாதை இல்லை சொல்லிட்டேன்.
சரி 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 சரி, கோச்சுக்காது. சரி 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 சரி, கோச்சுக்காதீங்க.
ரொம்ப ஏடா வாயில வந்தாலும் அறிவில்லா மடப்பையில போய் தொலைடா, ஏன்டா படுத்துற?
இல்லைங்க, என்ன விஷயமா அப்படி வந்தீங்க? பட்டுக்கோட்டைக்கு ஏறி ஓடி போயிருவியா அப்புறம்? சும்மாவா நீங்களா பேசிட்டு கிடப்பீங்க அப்புறம்.
அது போயிடுச்சு அப்பவே. இப்ப பட்டுக்கோட்டைக்கு போறான்.
ஆ ஆ
எவ்வளவு சாமர்த்தியம் பாருங்க. அது ரெண்டு ரெண்டு மைலுக்கு அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் சொல்றேன் பட்டுக்கோட்டைக்கு போறேன்.
ஆ சரிண்ணா.
பட்டுக்கோட்டைக்கு பாதை எதுன்னா கொட்டைப்பாக்கு விற்கிறது சொன்னாங்க இல்லையாவா?
ஆ சரி, நான் கேட்கிறேன்.
ம், அவன் என் பேர் நாரத மகரிஷி.
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்க?
நாரதரா? நீங்களா?
நானே நானே தான் வந்திருக்கேன்.
மேல வந்து நீங்க தானா? சரி சரி. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் பொண்ணு கொடுக்க போறியா?
கேட்டா கேட்டதுக்கு பதில் ஆமா இல்ல.
கல்யாணம் ஆகல, பிரம்மச்சாரி, மூவாசியும் இல்லை.
ஏன் ஆகல? ஏன் ஆகல? மூணு இல்லைன்னா அப்புறம் மதுரையில கல்யாணம் ஆகுது.
டேய், ஆசை இல்லைன்னு சொன்னா அதோட விடுற.
ஏன் கல்யாணம் ஆகல?
வேணான்னு நான் இருக்கேன், உனக்கு என்ன?
கல்யாணம் பண்ற நோக்கமே இல்லை, பொம்பளை சமாச்சாரமே இல்லை.
இல்ல கிடையாது, இருக்கக்கூடாது.
இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் எங்கிட்ட ஆசை வரும்?
டேய், நீ என்ன கேட்கணுமோ அதை கேள்றா, இதுவா முக்கியம்.
அதைத்தான் அதைத்தான் ஏன் கல்யாணம் ஆகல? அதுதான்
எனக்கு பிடிக்கல, நான் வெறுத்து இருக்கேன்.
வெறுத்துச்சல அறுத்துச்சல.
உன் வாய் நல்லா தெரியல, அப்புறம் சொல்லிவிட்டாங்க.
சரி சரி, கோச்சுக்காது.
கேட்கறது கூட தப்பு தப்பா கிடையாது.
தப்பு தப்பா நான் கேட்டேன், ஏன் கல்யாணம் ஆகல? எல்லாம் நல்லா தான் இருக்கு, மூக்கு முழி காது கண்ணு வயிறு, நல்ல கை நல்ல காலு நல்ல நெஞ்சு எல்லாம் நல்லா தானே இருக்கு.
ஏய், அதுக்கு கல்யாணத்துக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு?
அப்புறம் ஏன் கல்யாணம் ஆகல?
மண்ணை வெறுக்கல, மண்ணோட ஆசையை வெறுத்தேன்.
சரி.
பெண்ணை வெறுக்கல, பெண்ணோட ஆசையை வெறுத்தேன்.
ஆ
பொருள்களை வெறுக்கல, அனுபவிக்கணுங்கிற ஆசைகளை துறந்தேன் நான்.
ஆ
ஆமா, மோகம் போகம் ரோகம் மூணு இல்லை,
மூணு எது மூணு இல்லை?
ஆசைகள் மூணும் இல்லை.
ஆனா இருக்க வேண்டியதெல்லாம் சரியா இருக்கு.
பொருள் அல்ல, உடம்புல அவயங்கள் அப்படியே தான் இருக்கு. அதுக்கு என்ன
ஆ இருந்து பயன் இல்லாம கிடக்கு.
ஏறு அந்த ஆராய்ச்சி அவங்க செய்ய சொன்னாங்க. ஏண்டா என்ன வேலையா வந்தோமோ அது
ஓகே, சரி சரி, கேட்குற ஒரு சந்தேகம் தான், வேற ஒன்றும் இல்லை.
மாடப்பாய் விஷயம் சொல்லியா?
ஆ சரி சரி சரி.
வேற என்ன கேட்கறாங்க?
அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நலம்.
சரி.
ம், கலைவாணி, நாவுக்கரசி, தமிழ்ச்செல்வி மகன் நான்.
அம்மா பேர் என்ன சார்? இல்லை உங்களுக்கு இல்லை உங்களுக்கு ஏன் அந்த உங்களுக்கு ஏன் அந்த ஆசை வரல?
எனக்கு வேண்டாம், பட்டது போதும் பெண்ணாலே பட்டினத்தாருன்னு சொன்னாரேன்னு.
கடவுளே, அண்ணா ஐயா விநாயகனே ஐயா கடவுளே.
ஏன் அவருக்கு என்ன? அவருக்கு பதினஞ்சு கொண்டாட்டி.
அவருக்கெல்லாம் பதினஞ்சு விடாட்டி உங்களுக்கு ஒண்ணும் இல்லாம அப்படி கையடி அடிச்சுக்க தெரியல ஐயா, வெக்கம் இல்லாம.
முகரே பாரு, முகரே. நடை உடை பாவனை ஒரு மனிதனை உயர்த்தி காட்டணும்டா, தாழ்வா காட்டக்கூடாதா? முதல்ல மாத்து. நீ தான் வந்தோன்னு சொன்ன, நான் பேசினா பப்புனுக்காரன் இப்படி பேசிவிட்டான்னு பொம்பளை பிள்ளைய திட்டுவாங்க அப்படின்னு சொன்ன நீ உன் பேச்சு கூட சுத்தம் இல்லையே.
அம்மா அம்மா உண்மைதான். என்ன சுத்தம் பண்ணாம தெரியும்? ஏன் கல்யாணம் பண்ணாம கேட்டா அதுக்கான விளக்கம் சொல்லுங்க.
எனக்கு பிடிக்கல வேணான்ட்டா விடுற. அதோட ஆசைகள் நான் ஒரு பிரம்மச்சாரி.
ஏன் அதை அப்படி விட முடியாது, அப்படி விட முடியாது. ஒரு மனுஷனுக்கு என்ன பிரச்சனை கேட்டு அதை தீர்த்து வைக்கிறது இன்னைக்கு நம்பன்பட்டியில வேலை.
எனக்கு ஒரு காலத்துல ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி தெரியுமா உனக்கு?
இந்த பண்ண வச்சு நடத்துனீங்களா? எப்படி ஐம்பத்தி ரெண்டு சமாளிச்சியா?
ஐம்பத்தி ரெண்டு மனைவிமார்களை மணந்து ஒண்ணு மட்டும் காப்பாற்றிக்கிட்டு ஐம்பத்தி ஒண்ணு அச்சரமா கொடுத்துருக்கேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா என்ற ஆறு ஆதாரங்களுக்கு தெரியுமா உனக்கு? என்னன்னு தெரியுமா அது என்ன?
அது சரி ஆ சரி சரி.
அப்புறம் என்னத்த கேட்கிற நீ? விளக்கம் சொன்ன வருத்தப்படுற சொன்னா புரியல.
ஏன்னா ஒரு கல்யாணம் ஆனா ஆகாச்சானா விடுங்க, அதை பற்றி அதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு.
அப்புறம் என்ன அப்படியா?
சரி அம்மா
கல்யாணம் ஆனா ஆகாம எத்தனை தலைவர்கள் இந்த நாட்டுக்காக பாடுபட்டு இருக்காங்க, பேர் வாங்கியிருக்காங்க இல்ல?
ஆ இருக்கட்டும் சரி, நல்லா இருக்கேல்ல?
அப்புறம் என்ன? கல்யாணத்தை நினைச்சிருந்தா இந்த நாட்டு சுதந்திரம் பெற்றிருக்க அத்தனை பேரும் பெற முடியுமா?
நல்ல வக்கண மச்சரா பேச தெரியுது, கல்யாணம் பண்றது துப்பு இல்லை. சும்மா நிப்பாட்டுங்க ஓட்டுக்கிட்டு சும்மா ஓட்டு.
இவன் என்னமோ இவன் மயனை சொல்ற மாதிரியே ஏண்டா எடுவற்ற அதுவா முக்கியம் இப்ப?
ஆமா ஆ ஆ சரி விட்டுருவா.
அதெல்லாம் இல்லை, ம்
கல்யாணம் பண்றது கல்யாணம் சாமி எனக்கு அது தேவையில்லாத விஷயம்.
தேவையில்லை.
அப்பா நல்லா இருக்காருல்ல?
இருக்காரு இருக்காரு.
அம்மா நல்லா இருக்காருல்ல? அம்மா பேர் என்ன சொன்னீங்க?
கலைவாணி எங்க ஊர்ல.
எங்க இருக்காங்க? எது படுத்திருக்கும் போது மாடு கீடு மிதிச்சிருச்சா? சரி விட்டுருவா, அது எதுக்கு பிரச்சனை தேவையில்லாம பேசிக்கிட்டு. சரி விட்டுருவா. அம்மா நல்லா இருக்காங்கல்ல?
ஆமா, எல்லாரும் எல்லாரும் வீட்டுல இருக்காங்க.
சரி சரி. அப்பா நல்லா இருக்காரா? எங்க இருக்காரு? எப்பவுமே தூங்கும் போது கூட இந்த நினைப்பு வராதா?
எது யாருவா? ஏய், உனக்கு மரியாதை இல்லை இதுக்காக.
சரி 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 விட்டுரு விட்டுரு. ஆமா, என்ன வேலை பார்க்குறாரு?
கலகம் செய்வது படைக்கிறாரு.
இல்லை உங்க அப்பா என்ன எதை எதை படைக்கிறது?
நாலு வகையோனி ஏழு வகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசி.
எல்லாத்தையும் படைக்கிறது உங்க அப்பா.
எங்க அப்பா
சரி சரி சரி. உங்க பாட்டி யாரு?
மகாவிஷ்ணு நாராயணன் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்காரு, பார்த்துருக்கியா?
எங்க இருக்காரு? ஏன் வீடு வாசல் இல்லாம அங்க போய் கிடக்குறாரா?
உன்னையெல்லாம் நல்லா வச்சுக்கணும் முடியாது, நீ நல்லா இருக்க முடியாது, அவர் தண்ணியில படுத்திருக்காரு.
எப்படி எனக்கு தண்ணியை போட்டு கிடக்குறாரா?
ஏய், பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஓ எப்படி எனக்கு
உலகம் பிரளயம்ங்கிற மனுநீதி சாஸ்திரப்படி கடல் தண்ணி பொங்கி வந்து இந்த உலகத்தை அழிக்கணுங்கிறது நியதி.
சரி. ஓ
அப்படி வந்துடக்கூடாது என்பதுக்கு தான் பாற்கடல்ல ஆதிசேடன்கிற பாம்பை பாயாக கொண்டு அதில் நீ துயில் கொள்கிறார்.
சரி.
அரிதுயில் கேள்விப்பட்டிருக்கியா? நித்திரை, யோக நித்திரைன்னு பேரு.
ஆஹா சரி.
தூங்குறது இல்லை, யோக நித்திரை.
அதாவது தண்ணிக்குள்ள, தண்ணிக்கு மேல பாம்பு, பாம்புக்கு மேல யாரு கிடக்கிறது?
ஆமா, என் பாட்டை மகாவிஷ்ணு படுத்திருக்கார்.
படுத்திருக்காரா உட்காந்துருக்காரா? எப்பவுமே எப்பெல்லாம் ஆ
ஆமா, மூன்று கோலம் இருக்கியா? நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயன கோலம்னு மூணு கோலம் இருக்கு.
சரி.
இந்த பூலோகத்துல நிறைய பெருமாள் கோயில்கள் இருக்கு.
ஆ
திருப்பரங்குன்றம் போனது, ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா படுத்தது சயன கோலம் பார்த்துருக்கியா?
சரி.
அங்க தேங்காய் உடைக்க மாட்டாங்க.
ஆஹா ஆமா.
ஏன்னா சாமி தூங்குறாரு, தூக்கம் கெட்டு போயிரும் நினைச்சு தேங்காயை உடைச்சி துருவலா துருவி கொண்டு தான் வைக்கிறது வழக்கம்.
ஆ ஆ
இது ஒரு இது நடைமுறை ஐதீகம்.
சரி. ஓ ஓ ஓ
அது மாதிரி திருக்கோஷ்டியூர்ல போனீங்கன்னா மூணு நிலையா இருக்காரு. ஒருத்தர் நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயன கோலம்.
சரி. ஓ ஓ சரி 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 இருக்கட்டும்.
இது பாற்கடல்ல பள்ளி கொண்ட கோலம். ம்
ரொம்ப சந்தோஷம். பாட்டி யாரு சாமி?
மகாவிஷ்ணு மனைவிதான் மகாலட்சுமி.
என்ன அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க?
அந்த அம்மா செல்வத்தை கொடுக்குற வேலை இருக்குல்ல.
எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையா? உங்க குடும்பத்துல பூரா எல்லாரும் வேலையா தெரியும், நாங்க வேலை இல்லாம திருடா சாமி.
உங்க நாட்டுல வேலை இல்லாததான் தலைவிரிச்சு ஆடுது. நீங்க பூரா வேலையும் பாக்குறதுல குடிச்சிட்டு கும்மாளம் போடுறீங்க.
சரி.
வடநாட்டுக்காரன் பூரா வேலைக்கு வந்துட்டேன்.
மேல இருந்து வர்றீல ஒரு சட்டி கிட்டி ஏதாவது இந்த பாடி கிட்டி ஏதாவது சட்டையை கிட்டியே போட்டுக்கிட்டு வர வேண்டியது.
வர்றேன். சட்டை இல்லைன்னு உனக்கு என்னடா?
ஏன் இப்படி காட்டிக்கிட்டு தெரியுது?
ஆடை இல்லாம மனிதன் அரை மனிதன்.
ஆ
ஆடை சரியா இருக்குல்ல? ஆனால் நான் எதை பத்தியும் சட்டம் பண்றது இல்லை.
அதுக்காக இப்படி காட்டிக்கிட்டு திரிவியா?
உன் மாதிரியா நான் கேவலப்படுத்துறேன் நான் யாரையும்? நீ வர்ற ஆம்பளை மாதிரி வர்ற, அப்புறம் திடீர்னு பொம்பளை மாதிரி வர்ற, இந்த தாய்மார்களை பூரா அசிங்கப்படுத்தி நீங்க பூரா சேர்ந்து ஏன்டா
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் நாங்க இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒண்ணுமே இல்லாம வருவேன்.
மானம் கிட்டவனை கொஞ்சம் போய்.
அதுக்குதான்.
ஆமா, முடிசார்ந்த மன்னர் இறுதியில் குட்டி சாம்பலுக்கு இரையாவான்.
சரி சரி.
ஆமா, யாழ் மகதின்னு பேரு.
இது என்ன சாமி? இது எதுக்கு கொண்டு வந்திய?
பாட்டு பாடும்போது சுதி மீட்டுவது.
எங்க மீட்டுங்க பாப்பா.
உனக்கு கேட்க நல்ல மனுஷனு கேட்க உங்க
கேட்கா இந்த கேட்காது பார்க்காது இதெல்லாம் மீட்டுனா மீட்டனே அப்ப ஒரே ஆக அத்து முடியாப்பா.
இது என்னது கையில?
எது இது?
இது என்னன்னு?
எங்களுடைய இது மீட்டுனா மீட்டு.
இது என்னன்னு
நான் சொல்றது மீட்டுக்கு அப்பதான் நான் இதுக்கு பதில் சொல்லுவேன்.
இல்லையா? நீ சொல்லு. இது இது என்னது?
நீங்க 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 மீட்டுங்க முதல்ல. வாத்தியார மீட்டை சொல்றீங்களா? அத்து விடுவா அப்புறம்.
ஆ டேய் இங்க வர கேக்குதா?
நீங்க மீட்டுவியா? அது கேக்குது.
இது என்னது?
இந்த கட்டையவே உங்களுக்கு அடிக்க தெரியல, நீங்க என்ன?
கட்ட அடிக்க தெரியலையா?
ஆமா, கட்டையை எப்படி அடிக்க?
எப்படி
ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வாங்க.
சச்சி
என்ன எப்படி பிடிச்சி அடிக்கிறதுன்னு கூட தெரியல. எப்படி சும்மா எப்படி அடிக்கிறீங்க?
அண்ணா நீங்களும் இப்படி ஆயிட்டீங்களா?
எங்க நீங்க அடிச்சு காமிங்களே பாப்பா. சும்மா அடிங்க, சும்மா அடிங்க.
நீங்க பேச டேய் இப்படித்தானே பாடும்போது தான்டா வாசிக்கிறேன், சும்மா பாடு.
பாடு, சும்மா லேசா பாடுங்க. பக்கத்துல லேசா பாடுங்க, சும்மா பாடுங்க.
நாராயணா எனும் பாராயணம்.
இப்படி ஏத்துற மணிக்கே அடிக்க கூடாது சாமி. இப்படி ஏத்துற மணிக்கே இப்படி அடிக்க கூடாது. கொஞ்சம் சொல்லத்தி விட்டு இப்படி அடிக்கணும். கப்பு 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 கப்புன்னு.
எங்க ஆத்தா யாராவது விளக்கமா எடுத்தாண்டா உன்னை அடிச்சாதானே தெரியும்.
ஆட ஆமான்னு சொல்றது அப்புறம் சும்மா ஓடிக்கிட்டு.
ஒரு எடுவட்டவள அதை விடுறா, விஷயத்துக்கு வேணா.
ஆ சரி சாமி.
வேற என்ன கேட்குறேன்?
வேற என்னைய பத்தி இது?
இது என்னது? என்னது இது என்ன?
இது வந்து பூரா முத்துக்கள். ஆமா,
தூத்து.
தூத்துக்குடியில வாங்கின முத்துக்கள்.
அப்படியா?
ஆமா.
தெரியுது தெரியுது.
சரி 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 சாமி.
சரி, ஆமா, உன் பேர் என்ன?
வேற என்னைய பத்தி? என் பேரு இது வீரத்தேவன்.
எது அது இதுன்னு பேர் வைக்கிறாங்களே.
ஆ, எங்க குடும்பத்து.
அப்படியே இல்லை, எதை வேணாலும் வைப்பிய.
ஆமா. ஆ
ஆமா, பிள்ளைய நம்ம வச்சுட்டு இன்னொருத்தனை பேர் வைக்க சொன்னா என்ன வேணாலும் வைப்பாங்க.
ஆமா ஆமா
அது மாதிரி நீனு இப்போ பேரு அது இதுன்னு பேர் வைக்கிற அளவுக்கு ஆகி போச்சு நிலைமை.
ஆமா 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 ஆமா.
வீரத்தேவனாக உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு, இங்க வந்திருப்பது எத்தனை பேரு?
எங்க அப்பா பேரு நம்பி, நங்கை மோகினி. காவலுக்கு வந்திருக்கிறான். அண்ணன் தம்பி ஏழு பேரு, என் தங்கச்சி ஏழு பேரு.
ஏழு பேரு. அண்ணன் தம்பி ஏழு பேரு.
ஏழு ஏழு.
ஏழு உன் நாட்டில் திருப்பைய போட்டு பொசுக்க படிச்சியா இல்லையா?
ஏன் என்ன? ஆமா
கஜனத்தை அப்புறம் எங்கன கமன ஏரண வேணாம் வல்லினம் வெள்ளினம் இடையினம் மூன்று இனம் தமிழ் அழகா இருக்குல்ல, ஏழுன்னு சொல்லு.
இருக்கு இருக்கு. ஏழு.
பொட்டிக்காரு உங்க அண்ணனாங்க தெரியுது, உங்க குடும்பம் தானே நல்லா தெரியுது.
ஆ ஆமா. முகம் அப்படியே இருக்கு பாருங்க.
இருக்கு இருக்கு, எல்லாமே ஒற்றுமையா இருக்கு.
சரி சரி.
அதெல்லாம் சரி.
ஆ
ஆமா, இங்க சத்தம் கேட்டுச்சேன்.
அது அந்த பிள்ளை ஒண்ணு கடிக்குது அங்கிட்டு.
டேய், அதை யாரா கேட்டாங்க? இது என்ன மனுஷன்?
இது மொட்டட்டின்னு சத்தம் கேட்டு என்ன சத்தம்னு சொல்லணும்ல.
நீ கேட்கணுமில்ல என்ன சத்தம்?
ஆளோட சோனு சத்தம். அத என்ன பெண்கள் வந்து ஆளோட சோனு சத்தம் போட்டாங்களே யாருன்னு கேட்கணும்.
ஆ நல்ல
சத்தம் கேட்டு மொட்டட்டின்னு கேட்டா நான் எப்படி சொல்லுவேன்?
வாலிப்புல ஏண்டா நல்ல சத்தம் தானடா கேட்கிறேன்.
அந்த சத்தமும் நல்லா பேசாம இருக்கு.
உன் வாயை கொண்டு அங்க வச்சுக்கிட்டு இருந்தியாது.
இவனுக்கு என்னையா பண்றது
உண்மையாவே எனக்கு அந்த சத்தம் கேட்காம இருக்க முடியல உள்ள.
உன்னால முடியல.
ஒரு நேரம் குரு குரு குருன்னு, ஒரு நேரம் தட தட தடன்னு, ஒரு நேரம் ஜெனரேட்டர் ஓடுற மாதிரி திடு திடுன்னு கேட்கும்.
டேய் பாத்துக்கடி, எங்கேயோ தாய்மார்கள் எல்லாம் உன்னை உடைக்க போறாங்க.
ஆமா.
ஏன்னா இதே பொல பொலைக்கு தான் வேலை.
இல்ல இல்ல என்ன
பொலாய் எடுபட்டவன். சரி, ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்டா?
எது
ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்
இருபத்தி ஏழா?
கேட்டு சொல்றேன். உங்க அண்ணன் கேட்டு சொல்லு, நான் அந்த அண்ணன் கேட்டு சொல்லு.
எங்க அண்ணன் வெட்டிக்கார அண்ணே வாங்க. குழந்தை வரக்க
ஒரு குழந்தை எத்தனை மாசம்? ஒரு குழந்தை பிறக்க
ஏங்க ஏங்க தடங்களுக்கு மன்னிக்கவும்,
பத்து மாசம் தான்.
ஆ
என் வாழ்க்கையிலே இவன் யாரையுமே அண்ணேன்னு சொல்லி பார்த்ததே கிடையாது.
ஆ
உங்களை மட்டும் அண்ணேங்கிறானே என்ன?
நான் நம்ம பழக்கம் அப்படித்தான்.
எங்க அண்ணன்டா, எங்க உயிரிடா.
அண்ணன் நம்மகிட்ட பேச மாட்டேன் ரொம்ப.
ஆமா.
இப்பதான் ரொம்ப பேசுறேன். நீங்க எல்லாம் வந்திருக்கிறதுனால பேசுறேன் போல இருக்கு. டேய் கேட்கறா, ஒரு குழந்தை பிறக்க.
தே ஓயிருக்கப்படாது, அரே விட அவரே இவரே வாங்க போங்க அப்படி சொல்லணும்.
சரி வாங்க காவலரே. அடே மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கிறேன்.
தே ஓயின்னா உங்க வீட்டு, நான் கேட்கிறேன், உங்க வீட்டு வேலைக்காரனா
அம்மா
சரி சரி,
காவலாளியா வேலைக்காரனா?
ரொம்ப கோவிச்சுறாங்க, ரொம்ப கோவப்படாத கோவப்படாத.
கோவக்காரன்.
சரி காவலரே, ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
பத்து மாசம் தான்.
யார் சுமக்கிறது?
பொம்பளை தான் போற ஆம்பளை.
தாயார் சுமக்கிறது பத்து மாசம்.
ஆமா.
பத்து மாசத்துல குழந்தை பிறந்தா பிறந்த நாள் எத்தனாவது மாசம் கொண்டாடுறீங்க?
ம். பிறந்த நாள் ஒரு வருஷம் வந்து, அதான் பிறந்த நாள் அந்த அந்த வருஷத்தை.
அது என்ன எனக்கு ஒரு வருஷம்? பத்து மாதம் தானே பிறக்குது.
ஆமா.
அப்புறம் பத்து மாதத்துல பிறந்தா பத்தாவது மாதம் பிறந்த நாள் கொண்டாட வேண்டியானு
என்ன கன்றாவே அந்த வருஷத்தை இந்த தேதியை பார்த்துட்டே கேட்க விட்டுறான்.
எப்படி அது ஒத்து வருது?
ஒத்து.
பத்து மாதத்துல பிறக்கிற குழந்தைக்கு பன்னிரெண்டாவது மாதத்துல பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறது?
அந்த ரெண்டு மாசம் அப்பயும் சுமக்கிறேன்ல.
அதை சொல்லு. அப்பா ரெண்டு மாதம் சுமந்து, அம்மா பத்து மாதம் சுமந்து, பன்னெண்டு மாச கணக்குல தான் ஒரு குழந்தை பிறந்த நாள் கொண்டாடும்.
ஆமா. ஆமா ஆமா.
அப்ப அப்பா எப்படி சுமக்கிறாரு?
அப்பா இது பண்ணி.
பிண்டைநாதம், பிண்டநாதம், பரநாதம், பராபரநாதம், அமரநாதம்ங்கிற ஐவகை நாதம் விந்து வடிவமாக ஆணுடைய கருவில ரெண்டு மாசம்.
ஆ சரி.
ஒரு நாள் பெண்ணின் யோனி வாயில் புகும்.
ம்.
புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கும். ஏழாவது நாள் மலர்ந்திருக்கும்.
ஆ
முப்பதாவது நாள் முழு பிண்டமாகும். இரண்டாவது மாதம் தலை உண்டாகும். மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகும். நான்காவது மாதம் பாதம் உண்டாகும். ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகும். ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகும். ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும். எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும். ஒன்பதாவது மாதம் போற ஜென்ம உறவு உண்டாகும்.
ஆ சரி.
பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகும். பத்தாவது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி கொண்டு வருது.
ஆ சரி.
இதுதான் ஆன்மீகமும் அறிவியலும் ஒத்து போற இடம்.
ஆ
இப்ப ஆறாவது மாதம் குழந்தைக்கு உயிர் வந்துருச்சா?
ஆமா
உயிர் வந்தோடனே ஏழாவது மாதம் வளகாப்பு கொண்டாடுறோம்.
ஆமா.
ஏன்
ஏன் என்ன?
ஆறாவது மாதம் உயிர் வந்துருது, அஞ்சு மாதம் வரைக்கும் உயிர் வராது.
சரி. ம்.
மற்ற அவயங்கள் எல்லாம் ஒன்னா உற்பத்தி ஆகிட்டே வரும்.
சரி.
ஆறாவது மாதம் ஜீவன்கிற உயிர் வந்த உடனே ஏழாவது மாதம் வளகாப்பு கொண்டாடுறோம்.
ஆஹா.
ஏன் தெரியுமா?
ம். ஏன்?
தாயும் சேயும் நலமோடு இருக்கணும். தாய் சிரிச்சா புள்ள சிரிக்கும், தாய் அழுதா புள்ள அழுகும், தாய் கோவப்பட்டா பிள்ளையும் கோவப்படும்.
ஆ சிரிக்கும். பிள்ளைங்க. ஆமா. ஆ
தாய் என்னென்ன செய்யறாளோ குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு அதை பூரா புள்ள கவனிக்கும், அதை பூரா புள்ள செய்யும்.
ஆ சரி.
அதுக்காகத்தான் முன்னோர்கள் நமக்கு ஆறாவது மாதம் உயிர் வந்தோடனே ஏழாவது மாதம் வளகாப்பு, கை நிறைய சந்தனம் பூசி வளையல போட்டு கல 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 கலன்னு பொம்பளை பிள்ளை மகிழ்ச்சியா இருந்தா வயிற்றுல இருக்கிற பிள்ளையும் மகிழ்ச்சியா இருக்கும்.
ம்
அதுக்காகத்தான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவது தீயவராவது அன்னை வளர்ப்பினிலே.
ஆ
பிள்ளைய வயிற்றுல இருக்கும்போது ஆறாவது மாதத்திலிருந்து பத்தாவது மாதம் வரைக்கும் என் அன்பார்ந்த தாய்மார்கள் குழந்தை நல்லா வளர்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கெட்ட விஷயங்களை பார்க்காமல் நல்ல விஷயங்களை பார்க்க, நல்ல சங்கீதங்களை கேட்க, நல்ல இலக்கியங்களான தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருவா திருப்புகழ், திருவருட்பா, திருப்பாவை, திருவெம்பாவை, திருக்குறள், இப்படி இலக்கியங்களை நல்ல சங்கீதங்களை படிக்க அல்லது படிக்க கேட்க, நல்ல வீர வரலாற்றுக்களை கேட்டீங்கன்னா உங்க பிள்ளை நீங்க நினைக்கிறத விட சிறப்பா பெற்றெடுக்கலாம்.
ஆ
அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்.
ம் ம்
நீங்க வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வீடு இப்போ தொலைக்காட்சி போட்டின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அதுல சீரியல்னு ஒரு நாடகம் வேற போடுறாங்க.
ம்
அந்த நாடகத்துல மாமியார் அதில் வெள்ளை தூக்கி போடுறது எப்போ, நாத்தனாரை எப்போ இப்படிலாம் தப்பு தப்பா பார்த்து தப்பு தப்பா அழுதுகிட்டு இருந்தா குழந்தையும் தப்பா தான் பிறப்பான்.
ம் ம் ஆ
அப்ப என்ன செய்யணும்? சரியான குழந்தை வயிற்றுல சுமக்கிற போது சரியான கவனிப்பும் சரியான நடவடிக்கையும் இருந்தால் அதுக்கு உதாரணம் மகாபாரதம் அபிமன்யுடைய கதை.
ஓ சரி.
அது மாதிரி ஒன்னைய சுமந்த அந்த வயிற்றுல பெத்த வயிற்றுல பிரண்டையை வச்சு கட்ட சொல்லணும்.
ஆ சரி சாமி. ஆ ஏன் யாரு என்ன?
ஏன்னா இப்படி தப்பு தப்பா பேசுறீங்க. நல்ல வார்த்தை என்னைக்காவது ஒரு நாளாவது வந்திருக்காடா?
ஆ
ஒரு நல்ல விஷயத்தை ஏதாவது கேட்டிருப்பியாடா? ஒரு நல்ல விஷயத்தை கேட்டு இந்த மக்களுக்கு சொல்லணுங்கிற அக்கறை உங்களுக்கு
ஆ நீ மேலுக்கு நீ மேலுக்கு நான் வர்ற ஊர்ல பாடியாவது ஓட்டுக்கிட்டு வரணும். இப்படி அம்மனை கட்டியா வரப்படாது சொல்லிட்டு.
இது இதுதான் இவனுக்கு தெரியுது, வேற ஒண்ணும்.
ஆமா, பிறகு சும்மா ஓட்டுக்கிட்டு சட்டையும் இல்லாம ஒண்ணும் இல்லாம எனக்கே வெக்கமா இருக்குது.
டேய் போடா, அடுத்த அடுத்த நாள் ஆள் யாரா?
நம்ம ஆளு கிடக்குது.
நம்மாளா?
ஏன் ஆளு?
அப்படி சொல்ல நம்மாள் என்ற பன்மை தெரியுமில்ல, ஒருமை தெரியுமில்ல, இலக்கணம் தெரியுமில்ல.
ஆ ஏன் தெரியும் தெரியும். நான் கேட்கிறேன், இப்ப நான் யாருக்கு பிறந்தேன்? நான் நீங்க பன்மை இதை பத்தி பேசுறீல்ல, நான் யாருக்கு பிறந்தேன்?
உங்க அம்மா ஆ உங்க அம்மாவுக்கு, உங்க அப்பா, எங்கப்பா?
பெக்க வச்சது யாரு? இதுக்கு காரணம் இருந்தது யாரு? நான் வந்துட்டாரு வந்துட்டீங்களா இடத்துக்கு வந்தீங்களா?
என்ன எங்க அப்பா இல்லாம இந்த உலகமே இல்லை.
உங்க அப்பா இல்லாம நான் பிறந்தனா? ஓ, அங்க போகாதீங்க. நான் என்னுடைய கேள்விக்கு மட்டும் பதில்.
அந்த உலகத்துக்குள்ள நீயும் ஒரு ஆள் தானே?
அது உங்க அப்பா இல்லாம நான் வரல.
இல்ல,
அப்ப உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் ஒண்ணு.
அப்படி கிடையாது.
ஏன்
எங்க அப்பா உங்க அப்பா அப்படி ஒண்ணாக முடியும்?
ஏது அது எப்படி இல்லைன்னு நீங்க சொல்ல முடியும்?
எங்க அப்பா படைக்கிறாரு, உங்க அப்பா பெத்தெடுக்கிறாரு.
அப்ப அதுக்கு காரணமா இருக்காரு உங்க அப்பா.
இந்த உலகமே உற்பத்தி ஆகிறதுக்கு எங்க அப்பா காரணம்னு.
அதுதான் நான் சொல்றேன். உலகத்துக்கு போகாத, ஏன் கிட்ட மட்டும் சொல்லுங்க.
சரி, இப்ப என்ன சொல்ல வர்றேன்?
அதைத்தான் நான் கேட்கிறேன். நீங்க அவளை வந்து நம்மால் சொன்னதுக்கு எதுக்கு இல்லைன்னு சொல்றீங்க?
ஆமா, எனக்கு
உங்க அப்பா எங்க அப்பா மாதிரி, உங்க அம்மா எங்க அம்மா மாதிரி, அவ உங்க ஆளு என் ஆளு மாதிரி.
கூட்டணி ஓட்டு தான் செய்வியாடா நீ?
அறிவுடா சும்மா இல்ல.
ஏங்க எதுக்கு அவன் வெளிக்கே போயிடுவான்? பெட்டி நம்ம பெட்டி மாதிரி ஊரு ஆமா இருந்தா நான் சொல்ற கதை நீ ஐயோ நாய்
நம்ம வெட்டி ஏய் மிருதங்க நம்ம மிருதங்க அங்க வாயா. என்ன
ஆரம்பிச்சிட்டாங்க.
மிருதங்கா நம்ம மிருதங்க ஆல் ரவுண்டு நீங்க யாரு?
நம்ம மிருதங்க நம்ம ஆள் உண்டு.
ஏன் மச்சினே உங்க பொண்டாட்டி
ஆமா. என்னடா வாமா, ஏன் நீ வாமா முதல்ல. ஆவுன்னு அங்க போயிடுடா, பொண்டாட்டிக்கே போறடா எரும மாட்டேன். திருத்தவே முடியாது.
இதே நம்மளா?
இதே நம்ம ஆளு.
வாங்க, எது கூப்பிய?
நம்ம இடத்துக்கு தேவலோக வாசி.
ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எத்தனை பேர் அடிச்சு சாகுறாங்க வாரு.
ஆமா ஆமா, பாருங்க சாமி.
சீ! அழைத்து வாருங்கள் சுவாமி.